ஆப்ஷன் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. ஏப்ரல் 26 வந்து நம்ம ஒரு பெய்ட் டிஸ்கஷன் துவங்க இருக்கிறோம். 1 மந்த். விருப்பம் உள்ளவங்க 9842610908 நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது முழுக்க முழுக்க நீங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜி உங்களுக்குன்னு ப்ரிப்பேர் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் அது உங்களுக்கு உதவும். நாம் வந்துட்டு இந்த இடத்துல பை பண்ணுங்கள், இந்த இடத்துல செல் பண்ணுங்கள் அப்படின்ற ரெக்கமெண்டேஷன்ஸ் கண்டிப்பாக இருக்காது. நாங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜி பின்பற்றுங்க, அதை நீங்கள் பின்பற்றுங்க அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்காது. வரைபடம், நியூஸ் பேஸ்டு எதுவுமே இருக்காது. முழுக்க முழுக்க ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் மட்டுமே பார்க்கப்படும். முடிந்தளவு ஆப்ஷன்ஸ் ட்ரேட் பண்ணுறவங்க சிஸ்டத்துலேயோ டெஸ்க்டாப்லேயோ இந்த டெர்மினல் பேஸில் இருக்கிற இந்த சிங்கிள் வியூ இருக்கிற மாதிரி விஷயத்தை நீங்கள் வந்துட்டு முதல் பார்த்து பழகுங்க. அதற்கப்புறம் நீங்கள் வந்துட்டு மொபைல் ஆப் ஆர் வெப்பேஜில் நீங்கள் ட்ரேட் பண்ணலாம். முதல் இங்கே ஆப்ஷன்ஸில் வந்துட்டு இந்த டிகே அப்படிங்கிறது எப்படி ஏற்படுகிறது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சுக்கிறதுக்கு தான் நம்ம ATM decay, common ATM meeting பாயிண்ட்டை பேஸ் பண்ணி நம்ம வந்து அனலைஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். விருப்பம் உள்ளவங்க வந்துட்டு தொடர்ச்சியாக பாருங்கள். இப்போது நமக்கு கிஃப்ட் நிஃப்டி வந்துட்டு பார்த்திங்கன்னா 23,679 வர்த்தமாயிட்டு இருக்காங்க. இப்போ நேரம் பார்த்திங்கன்னா காலை 7:08, ஏப்ரல் 16ஆம் தேதி. இப்போ நேற்றைய தினம் நமக்கு ஃப்யூச்சர் எங்கே இருந்தாங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட் நம்ம பார்த்துக்கலாம். ஃப்யூச்சரோட லோ பார்த்திங்கன்னா நேற்று 23,252. அப்போ இன்றைக்கி அவங்க ட்ரேடு நடந்துட்டு இப்போ இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 23,284. அப்போது இந்த ஹையுக்கும் இந்த லோவுக்கும் இன்பிட்வீனில் மார்க்கெட் ட்ரேட் ஆகுதுன்னா நேற்றைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குன்னு அர்த்தம். நேற்றைய லோவுக்கு கீழே மார்க்கெட் இன்னைக்கு ஓப்பன் ஆகுது அப்படின்னா அதுக்கு கேப் டவுன். நேற்றைய ஹைக்கு மேலே மார்க்கெட் ஓப்பன் ஆகுது அப்படின்னா கேப் அப். இதே ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே ஓப்பனுக்கு கீழே, அதாவது எஸ்டர்டே ஹைக்கு கீழே, அப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு பேர் பாசிட்டிவ் ஓப்பன். ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே எஸ்டர்டே லோவுக்கு மேலே ஓப்பன் ஆச்சு அப்படின்னா நெகட்டிவ் ஓப்பன். ப்ரீவியஸ் க்ளோஸ் நியர்லியே ஓப்பன் ஆகிறானா ஃப்ளாட் ஓப்பன். அப்போ ஒவ்வொரு ஓப்பனுக்கும் ஒவ்வொரு வகை இருக்குது. அந்த ஓப்பன் ஆனதுக்கப்புறம் அவன் எப்படி ரியாக்ட் ஆகிறான் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் மார்க்கெட்டோட ட்ரெண்டை நீங்கள் வந்துட்டு ப்ரிடிக்ட் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதனால ஓப்பன், மார்க்கெட்டோட ஓப்பன் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். அடுத்தது மார்க்கெட் வந்துட்டு நேற்றைய ஓப்பன் அப்படிங்கிறது இந்த வாரத்தோடைய துவக்கம்.
அப்போ இந்த ஹை இந்த லோ வந்துட்டு மார்க்கெட்டோட ரேஞ்ச் எக்ஸ்பேன்ஷனை நம்மளுக்கு உறுதி பண்ணுது. அப்போ நேற்றைய லோவுக்கு கீழே மார்க்கெட் வணிகம் நடைபெறுவதும் நேற்றைய ஹைக்கு மேலே வணிகம் நடைபெறுவதும் சில விஷய தாக்கத்தை உருவாக்கும். அப்போ அதற்கு தகுந்த அப்போ நேற்றைய ஹை லோவோ மார்க்கெட் வந்து ஒரு 150 புள்ளிகள், 160 புள்ளிகள்னு வச்சுக்கலாம். அப்போ இந்த 160 புள்ளிகள்னால் இந்த வாரத்தோட ரேஞ்ச் கண்டிப்பாக இந்த ஹையை தாண்டியோ இந்த லோவை தாண்டியோ தான் இருக்க போகுது. இந்த இன்பிட்வீனில் இருக்கலாம்னா இருக்கலாம். ஆனால் இதை வந்து ஹையோ லோவோ பிரேக் பண்ணாமல் ரேஞ்ச் எக்ஸ்பென்ஷன் கிடைக்காது. இதுதான் லாஜிக். அப்போ அதையும் வந்து உற்று கவனிங்க. இப்போ நமக்கு ஓப்பனுக்கு கீழே மார்க்கெட் வந்துட்டு க்ளோஸ் ஆயிருக்கு, அதையும் நம்ம பார்க்கணும். சரி, எப்பவும் போல் நம்ம மார்க்கெட் வந்துட்டு வீக்லி ஃபியூச்சர் எங்கே க்ளோஸ் ஆயிருக்காங்களோ அங்கே போய்க்கலாம். இப்போ வீக்லி ஃபியூச்சர் வந்துட்டு எங்கே க்ளோஸ் ஆயிருக்காங்கன்னு நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு எந்த இடத்துல ஸ்ட்ரைக்கோட டிஃப்ரென்ஸ் கம்மியாக க்ளோஸ் ஆயிருக்கு அப்படின்னு பார்க்கணும். அதில் வந்து பார்த்திங்கன்னா 23,300 கால் புட்டு தான். அப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 95 ரூபாய் அப்படிங்கிற காமன் ஏடிஎம் நமக்கு வந்துருக்கு. இன்றைக்கி 16ஆம் தேதி, நாளை தினம் 17 நமக்கு வந்துட்டு கான்டாக்ட் க்ளோசிங். அப்போ 2 நாட்களுக்கு உண்டான காமனாக இருக்கக்கூடிய ப்ரைஸ் வந்து இப்போ இது நார்மல் மார்க்கெட்டுக்கு என்ன ப்ரீமியமோ அதை இப்போ காமிக்குது. இப்போ ப்ரீமியம் வந்து இந்த 2-3 நாட்களாக வந்து அதிகமாக இருந்தாங்க, இப்போ வந்து அதிகமாக இல்லை. அப்போ நார்மல் மார்க்கெட்டுக்கு என்ன ப்ரீமியம் இருக்குமோ அந்த மார்க்கெட் ப்ரீமியம் இருக்குது. அப்போ இதை பேஸ் பண்ணி மார்க்கெட் வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு டிகே அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கலாம். இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா 250 ரூபா இருந்த ப்ரீமியம் ஏடிஎம் ப்ரீமியம் வந்துட்டு 95ஆக மாறி இருக்குது. அப்போ என்ன அர்த்தம், 155 ரூபாயை காணும். அது போல் டிகே இன்னைக்கு ஏற்படுமானா கொஞ்சம் வாய்ப்பு கம்மியான நார்மல் ப்ரீமியத்துக்கு வந்தாச்சு. அப்போ வந்து மார்க்கெட் மூவ்மெண்ட்டும் வாங்கணும், ப்ரீமியம் குறைவு கொஞ்சம் கம்மியாகவும் இருக்கும். அப்போ அதையும் நம்ம பார்க்கணும். அப்போ இந்த 23,300 பேஸ் பண்ணும்போது எட்ஜ் ரேஞ்ச் +100 -100 எடுக்கலாம், 95 ரவுண்ட் ஆஃப் பண்ணி. அப்போ மார்க்கெட் 23,400, இந்த பக்கம் வந்துட்டு 23,200. இந்த ரெண்டு ப்ரீமியத்தை ஆட் பண்ணால் நமக்கு ஒரு நியர்பை 200 வரும். அப்போ 23,100, இந்த பக்கம் 23,500. அப்போ மார்க்கெட் குறிப்பிட்டு பார்க்க போனால் 23,100லேருந்து 23,500க்குள்ளே இருக்கணும். ஏதாச்சும் நம்ம வந்து ரேஞ்ச் எக்ஸ்பேன்ஷன் மோட் அப்படிங்கிறது இல்லாமல் இருக்கிற வரை. அது மாதிரி 23,100 சாரி 23,200 23,400 இது வந்து நம்மளுக்கு எட்ஜ் ரேஞ்ச், அதாவது ஷார்ட் ரேஞ்சுன்னு சொல்லுவோம். அதாவது நேக்கடாக இதை மட்டும் பை ஆர் செல் பண்ணவங்க இம்பேக்ட் பண்ணுறது, ரெண்டு பேருமே பை பண்ணி ரெண்டு பேருமே செல் பண்ணியிருக்கிறவங்க இதை பேஸ் பண்ணுறது. அப்போ இன்றைக்கி நீங்கள் வந்துட்டு ப்ரீமியத்தில் லாஸ்ட் ட்ரேடிங் ப்ரைஸ் இந்த 23,300 கால் புட்டோடது இந்த 200க்கு மேலே இருக்கா கீழே இருக்கா அப்படிங்கிறத பேஸ் பண்ணி நீங்கள் பார்க்க துவங்கணும். அதான் முக்கியம், மிக முக்கியம்.
ரெண்டு பேர்த்தோட ஹை லோ நியர் வந்து 200 and 800, sorry 80 rupees. அப்போ என்ன அர்த்தம்? 23,300. இந்த லோவையே மென்ஷன் பண்ணிக்கோங்க, ப்ளஸ் மைனஸ் 80 ரூபாய். அப்போது 23,220, இந்த பக்கம் 23,380. இது 200 வச்சு 225 200 ரவுண்டாக பண்ணிக்கலாம். அப்போ 23,100, இந்த 23,500. அப்போ இதில் யாராவது ஒருவர் 200 ரூபாயை கடந்து நின்றால் மட்டும்தான் இந்த 23,500ஐயோ 23,100ஐயோ தாண்டி செல்லக்கூடிய வாய்ப்புகள் அமையும். அப்படி இல்லாத பட்சத்தில் மார்க்கெட் இதற்குள்ளதான் இருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பாக இருக்கும். அதனை உற்று கவனிக்கணும். அப்போ இந்த ப்ரைஸை வந்து நம்ம வரைபடத்தில் இது பண்ணிக்கலாம். இப்போ நான் காமனாக 95 ரூபா போட்டாச்சு. இனி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா 225 ரூபாய் அப்படிங்கிறது நமக்கு புட்டோட ஹை. அடுத்தது காலோட ஹை 194. ரெண்டு பேர்த்தோட லோவுமே நமக்கு 80 ரூபாய். இன்றைய தினம் எப்படி இதை வந்து நடக்குது அப்படிங்கிறத இந்த எப்படி மதிக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்டு வாங்க. அடுத்தது நம்ம வந்துட்டு உடனே 23,400க்கும் 23,200க்கும் போடணும். நான் 23,200 காலுக்கு வரேன். 23,200 காலுக்கு வந்துட்டு அதோட டேட்டாஸ் எடுத்துக்கலாம். இதுக்கு உடனே நம்ம வந்துட்டு ஒன்றுமே பார்க்காம ஃபஸ்ட்டு அந்த 95 அப்படிங்கிற நடுநிலையை போட்டுறணும். அடுத்தது வந்துட்டு புட் ஆப்ஷனுடைய க்ளோசிங் வந்து 57, கால் ஆப்ஷனுடைய க்ளோசிங் 157. அப்போ இதைத்தான் இவங்க வந்துட்டு மதிக்க போகிறாங்க. 23,200 கால் புட்டு. அப்போ யார் ஒருவர் 95 ரூபாய்க்கு மேலே இருக்கிறாங்களோ அப்போ தான் அதை வந்து ஒரு ஸ்ட்ராங்னஸாக பண்ண முடியும். அதை நம்ம பார்க்கலாம். 95 போட்டாச்சு. அடுத்தது வந்துட்டு 57, அடுத்தது வந்துட்டு 157.
இந்த ஜோன் தான் நமக்கு வந்துட்டு கீழே பாட்டம் 23,200க்கு உண்டான பாட்டம் லெவலாக இருக்கும். இந்த லெவலை எப்படி அவங்க மதிக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து அதுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜியை பில்ட் பண்ணணும். அப்போது call option or put option இந்த ரேஞ்சுக்குள்ளே இருந்தால் என்ன நடக்குது, இந்த ரேஞ்சுக்குள்ளே இருந்தால் என்ன நடக்குது, இதை கடந்து இருந்தால் என்ன நடக்குது, அதற்கு கீழே இருந்தால் என்ன நடக்குது. அப்போ இதை பேஸ் பண்ணி தான் நீங்கள் வந்து மார்க்கெட்டை பார்க்க துவங்க வேண்டும். இன்றைய ஏடிஎம் பாயிண்ட் இந்த 95க்கு கீழே மீட் பண்ணுறாங்களா இல்லை 95க்கு மேலே மீட் பண்ணுறாங்களா? 95க்கு மேலே மீட் பண்ணால் அது வந்து அப்ரிசியேஷன் மோடில் இருக்கும். 95க்கு கீழே இருந்தாங்கன்னா நம்மளுக்கு டிகே மோடில் இருக்கும். இதே மாதிரி தான் இப்போ ஒன்றும் இல்லை, இந்த டேட்டாஸ் நம்ம பார்த்தோமா இல்லையா, இதே தான் 23,400 நியர்பையில் இருக்க போகிறாங்க. 23,400 கால் போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதனால் வந்துட்டு எல்லாத்துக்கும் மீட்டிங் பாயிண்டோட கான்செப்ட் வைஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது தெரிஞ்சிட்டே இருக்கும். அப்போ இதோட விலை இதோட விலை பாருங்கள், 23,400 கால் புட் என்ன விலை இருக்கிறாங்களோ அதே விலை தான் 23,200ம் இருக்கிறார்கள். ஏன்னா மார்க்கெட் இருக்கிறது 23,300. அப்போ 23,200 கால் புட்டும் 23,400 கால் புட்டும் சேம் டிஸ்டன்ஸ் ஃபேக்டர் அப்படிங்கிற இடத்துல வந்துடும் 100 பாயிண்ட்ஸ். அதனால் இதோட ப்ரைஸ் இப்படி தான் இருக்கும். அப்போ இதற்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் வந்துட்டு பேலன்ஸ்டு பண்ணி மார்க்கெட்டை பார்க்க துவங்கணும். ஓகே, அடுத்தது வந்துட்டு அட்டவணையில் என்ன மாதிரி இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கணும். அட்டவணையில் நேற்று வந்து வேல்யூம் பேஸில் வந்து பார்த்தீங்கன்னா 23,300 கால் 300 புட். அப்போ இது ஒரு ஸ்ட்ராடல் இருக்காங்க. அடுத்து 23,500 கால் 400 காலை கொடுத்துருக்காங்க. அடுத்து 23,000 புட்டை கொடுத்துருக்காங்க. அப்போ கால் ஆப்ஷன்ஸ் எல்லாமே வந்துட்டு இன்றைக்கி என்ன மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். கம்பல்சரி கால் ஆப்ஷன்ஸ் வந்துட்டு ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே இருக்கிறாங்களா கீழே இருக்காங்களாங்கிறது ரொம்ப முக்கியம். அடுத்து வேல்யூ பேஸில் பார்த்துக்கலாம். வேல்யூ பேஸில் பார்க்கும்போது நமக்கு 23,000 காலும் 23,000 புட்டும் தான் அதிகமான வர்த்தகம். அடுத்து 23,200 கால் 400 கால் 23,350 புட் 400 புட் 200 கால் 250 கால் கொடுத்துருக்காங்க. ஆனால் அதிகமான வேல்யூம், ஆனால் இந்த அதிகமான வேல்யூமே பெரிய வேல்யூம்லாம் சொல்கிறதுக்கு இல்லை, இது வந்து குறைவாக தான் இருக்குது. இன்றைக்கி டேர்ன் ஓவரில் யார் அதிகமாக இதே மாதிரி டேபிள் இருக்காங்கன்னு பார்க்கலாம். இந்த 23,300க்கு பதிலாக 23,200 அந்த மாதிரியெல்லாம் டவுன் சைடு ஆகுதால் 23,400 அந்த மாதிரி போகிறாங்களா அப்படிங்கிற டேபிள் சேஞ்சை வந்துட்டு கன்சிடர் பண்ணிக்கோங்க. optionchain பார்த்துக்கலாம். இப்போ வந்துட்டு கால் சைடு வந்துட்டு இம்பேலன்ஸ்டு இம்ப்ளைட் வாட்டின்னு சொல்லலாம். புட் சைடு வந்துட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்குது, கால் சைடு அதிகமாக இருக்குது. அப்போ இதனை பொறுத்து பார்க்கும்போது இன்றைக்கி ஓப்பன் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறது முக்கியம். ஓப்பனுக்கு கீழே மார்க்கெட் இருக்கிற வரை தான் இந்த புட் ஆப்ஷனுக்கு மதிப்பு கொடுக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் கால் ஆப்ஷன் வந்து டேக் ஓவர் பண்ண பார்க்கும். அதையும் நீங்கள் வந்து உற்று கவனிக்க வேண்டும்.
ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா இப்போ மார்க்கெட் சமீபத்தில் பெரிய ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டே நம்மளுக்கு அமையறதில்லை. அப்போ அதனால் வந்துட்டு மார்க்கெட்டோட ரெசிஸ்டன்ஸ் அண்ட் சப்போர்ட்ஸ் வந்து தூர தூரமாக இருக்கிறனால மார்க்கெட்டை வந்துட்டு கொஞ்சம் நீங்கள் வந்து ஜாக்கிரதையாக பார்க்கணும். ஒன்று சைட்வேக்குள்ளே இருக்கும், இல்லையா பெரிய ரேஞ்சாக மாறிடும். இதுதான் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கும். அதனால் இதற்கு தகுந்த மாதிரி உங்களோட வியாபார அமைப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.